கலத்தில் அழியாத.
அடுத்த நல்ல தலைமுறையை காண பிரியப்படும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது வணக்கங்கள். எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். ஆனால் எச்சரிக்கை, சுடும். அடுத்த தலைமுறை எழுத்தாளர் ஒற்றைக்கை மாயாவி. விவேகானந்தர் இந்தியாவை உலகிற்கு காட்டியவர். மகாத்மா காந்தி இந்தியாவை இந்தியர்க்கு காட்டியவர். Doctor A P J Abdul Kalam இந்தியாவை எதிர்காலத்திற்கு காட்டியவர். அடுத்து நீங்கள். ஆம், சிந்தனையும் செயலும் மாறினால் காலத்தால் அழியாத பாமரனுக்குமான நவீன காவியம் உருப்பெறுகிறது. மரணத்தை மிஞ்சியது எதுவுமில்லை என்பதினால் நான் அஞ்சுவதற்கு தயங்கினேன். ஆதலினால் எனக்கொரு உண்மை தெரிந்தே ஆகணும். எச்சரிக்கை, நிச்சயம் சுடும். எதற்கும் சற்று தள்ளியே நில்லுங்கள். அம்பொன்று விரைப்பான நாணேற்றப்பட்ட வில்லிலிருந்து சீறி பாய்ந்து விட்டது. இதோ வந்து கொண்டிருக்கிறது இலக்கை நோக்கி. இது தெரியாமல் மிதித்த புலிவால் அல்ல, தெரிந்தே பிடித்த புலிவால். இரண்டுமே ஆபத்திடம் செய்த ஒப்பந்தமே. இனி சமரசத்திற்கு இடமே இல்லை. வீழ்வது புலியா, இல்லை நானா? புலியின் பலம் கண்டுவிட்டேன். இனி என் பலம் சோதிக்கின்றேன்.
வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது. அதில் தான் சரித்திரம் நிகழ்கின்றது. யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாள் உண்டு. யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாள் உண்டு. அதுவரை பொறுப்பாயடா மகனே, அருகினில் இருப்பாயடா.